நடவடிக்கை எடுங்க. மந்திரியிலேருந்து தந்திரியிலேருந்து அதிகாரி வரை நடவடிக்கை எடுக்கணும். ஒரு கமிஷன் போர்டு விசாரிக்க அதில் நடந்த ஊழல் என்னன்னு. வெறுமனே 34 கோடி ரூபா மட்டும் இல்லை, எத்தனையோ உயிர் போயிருக்கிறதுனால, மனித உயிர், விலங்குகள் உயிர், ஆடு மாட்டு உயிர், கோழி உயிர் எத்தனையோ போயிருக்குதுல, பல உயிர்கொலை நடந்திருக்கிறதுனால. எனவே ஓய்வு பெற்ற ஒரு நல்ல நீதிபதி, நேர்மையான நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை ஆணையம் போடும். 3 மாதத்துக்குள்ள அறிக்கை கொடுக்கணும் வரம்பு போடணும். அதுக்கான பெரிய அது வருஷ கணக்கா 3 மாதத்துக்குள்ள அறிக்கை கொடுக்கணும் என்ப போடணும். தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைக்கிறோங்க. மதகை தூக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அமைச்சரே வந்து திறப்பு விழா நடத்துறதுக்கெல்லாம் தயாராக இருந்தார். மதகை தூக்கிறதுக்கு அது தூக்க முடியல, மதகை திறக்க முடியலை, போட்டுட்டாங்க. இப்போ இந்த இயற்கையால் வந்த அழிவு, இயற்கையால் வந்த அழிவு என்பது பொதுவாக உண்டு. ஆனால் செயற்கையால் ஏற்பட்ட ஊழலால் ஏற்பட்ட அழிவு என்பதுதான் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிகம். 2 செஞ்சுருக்காங்க. இதுக்காக பாசன மதகு இருக்குது. உபரி நீர் போகிறதுக்கு 4 மதகு புதுசாக கட்டியிருக்காங்க.
கண்ணோட்டம் வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் இங்கே நிற்கக்கூடிய இடம் வந்து கடம்பக்குளம் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி. இன்றைக்கு தென்காசி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏரல், ஸ்ரீவைகுண்டம், குறும்பூர் போன்ற பல பகுதிகள் பாதிக்கப்பட்டதற்கு காரணமே இந்த கடம்பக்குளம் கம்மாய் உடைந்தேதான் காரணம் என்று சொல்கிறார்கள். ஒரு பழமொழியை சொல்கிறார்கள், கடல்ல பாதி கடம்பக்குளம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. இப்போ அந்த ஏன் இந்த சேதம் ஏற்பட்டது என்பது குறித்து இங்குள்ள விவசாய தோழர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போல் தமிழ் தேசிய பேரியக்கத்துடைய தலைவர் ஐயா மணியரசன் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். இங்கே ஒரு மதகு இருக்கிறது. இந்த மதகு பகுதியில் இருந்து கொண்டு நாங்கள் சுற்றி பார்த்ததிலே ஏன் உடைந்தது பற்றி தெளிவாக இங்குள்ள விவசாய பெருமக்கள் கூறியிருக்கிறார்கள். அது குறித்து நாம் இப்போது கேட்போம்.
தாமிரபரணி பாசனம் கடைசி அணையாக இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டம் அணையிலிருந்து வடகால் தென்காலுங்கிற பகுதியில் தென்காலில் வந்து கடம்பா குளம் தான் பெரிய குளம். கடலில் பாதி என்று சொல்லக்கூடிய கடம்பா குளம் மிகப்பெரிய குளம். அந்த குளத்தினுடைய பரப்பளவே 1500 ஏக்கர் பரப்பளவு. அது கீழே கீழே வந்து 12 குளம் பாயக்கூடிய தாய் குளம்னு சொல்லக்கூடிய கடம்பா குளம் தான். இந்த குளத்துக்கு பணி தான் 34 கோடியில் கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி நடைபெற்றது. அந்த பணி 34 கோடின்னு அறிவித்தாங்க. அந்த வேலையும் நடந்தது. நானும் அந்த பொறுப்பில் இருக்கிறேன். அது வந்து பார்க்கும்போது நாங்கள் வந்து இந்த முன்னாடி இருந்த சில் மட்டத்துக்கு எப்படி இருக்குன்னா அதே மட்டத்தில் தான் கட்டுறோம்னு சொல்லிட்டாங்க. சரி, அப்போ இது இந்த 3-4 சற்று வச்சிருக்கேன் என்னன்னு கேட்டால், இது வந்து மணல் வாரி அதிகமான தண்ணி வரும்போது கல்லை பேக்க வேண்டியதில்லை, அந்த வழியாக தான் திறந்து விடுவோம்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் சரின்ட்டோம். அது வந்து அந்த கல்லை பேக்கலாமல் இருந்தனால உடனே அடைச்சிக்கலாம் திறந்துக்கலாங்கிறதுனால நாங்களும் சரின்னோம். ஆனால் அது சமயத்தில் என்னாச்சுன்னா இந்த 4 சற்றுமே இவங்க திறக்க முடியாமல் விட்டுட்டாங்க. காரணம் அந்த மெக்கானிக்கல் ஃபால்ட்டு, சற்று இறங்க மாட்டேங்கிற. இது வந்து பெரிய ஆபத்தான ஒரு சிக்கல் உருவாக்கிட்டு. ஏன்னா இந்த குளத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தண்ணியும் 5 இடத்துல உடைச்சிருக்கு. இந்த குளம் கிட்டத்தட்ட 5 இடத்துல உடைச்சி ஒட்டுமொத்த ஏரியாவே அழிஞ்சு போச்சு. திருச்செந்தூர் வழிக்கு அழிவான காரணம் இந்த கடம்பாக்குளம் பாசனம் குளம் உடைச்சதுல தான் மிகப்பெரியது. அந்த பக்கம் ஆறும் உடைச்சிருக்கு. இருந்தாலும் அதிகமான அழிவுக்கு காரணம் இந்த குளம் உடைச்சு தான் மிகப்பெரிய பாதிப்பான காலம். அதுதான் எங்கள் தமிழ் தேசிய பேரியக்கம் தலைவர் அவர்களும் காவிரி ஒருங்கிணைப்பு குழுவினுடைய ஒருங்கிணைப்பு தலைவருமான மணியரசன் ஐயா வந்து பார்வையிட வந்திருக்காங்க. அவங்ககிட்ட இந்த குறையை நாங்கள் அதான் சொல்கிறோம். இதுதான் உண்மையான செய்தி. இதை வந்து அரசு கவனத்தில் எடுத்து இதுக்கான நிவாரணமும் நாங்கள் சொல்லியிருக்கோம். அந்த அம்மா எம்பி வந்து பார்வையிடும் போது கூட ஒரு ஏக்கருக்கு 40,000 கொடுத்தா தான் இதானா இன்னும் இப்போ விவசாயம் பண்ண முடியாது அப்படிங்கிற காரணத்தினால தான் ஒரு ஏக்கருக்கு நாங்கள் 40,000 கேட்குறோம். உண்மையாக 40,000 கொடுத்தா தான் இந்த விவசாய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க முடியும்னு நாங்கள் நினைக்கிறோம். இதுதான் உண்மையான விஷயம். இதுதான் நீங்கள் செய்யணும். அரசு இதுதான் கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கை அரசை முழுமையாக ஏற்றுக்கிட்டு இந்த குளம் உடைப்புக்கு காரணத்தையும் ஏற்றுக்கிட்டு அரசு உடனடியாக அதுக்கு செய்யணும். அந்த சம்மந்தப்பட்ட கான்ட்ராக்டர் ஒப்பந்தாட்டு மேலே என்னென்னு விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும்.
தெந்திபுர கிராமம் கீழக்கல்லாம்பரை பகுதியில் கடம்பா குளம், கடலை பாதி கடம்பா. இந்த குளத்தை மறுகால் வாரியாக சட்டசு ஏறி இறங்காமல் அந்த லஸ்கர் அவங்க அதை ஏற்ற இறக்கம் பார்க்காம செயல்பட போய் இப்போ வந்து வெள்ளம் கொண்டு வச்சுக்கிட்டு மதவை திறந்தாங்க, மதவை திறக்க மாட்டோம்னுட்டு கடம்பா மறுகால் வந்து ஆதி காலத்துலேருந்து குளம் இத்தனை மீட்ரு இத்தனை அகலம், மறுகால் இத்தனை அடி உயரம் எல்லாம் இருக்கும். அந்த மேப்பை பார்க்காம அவங்க பாட்டில் மறுகாலை கட்டிட்டு போயிட்டாங்க. அந்த மறுகாலில் நீள நீளமாக கல்லுகள் வச்சு மறுகாலில் தண்ணி மேலே தத்தி போகிறதுக்கு கல் உண்டு. அந்த காலத்தை ஆதி காலத்துலேருந்து அந்த கல்லை நாங்கள் அதிக தண்ணிக்கு அந்த கல்லை உடச்சி விட்டா ஏற்று விட்டு அந்த தண்ணி பூரா வடியும். அதுக்கப்புறம் அந்த கல்லை எடுத்து கட்டுவோம். இந்த 4 சட்டத்தை இவங்க ஆதிலேயே அதை ஏற்ற இறக்கம் பார்த்து சரியான முறை பராமரிப்பு பண்ணியிருப்பாங்கன்னா அன்னைக்கு குளம் உடைச்சிருக்காது. கரையிலையும் குளத்துக்குள்ளேருந்து சரளள்ளி கரையில் போட்டாங்க. கரையில் போய் கான்ட்ராக்ட்காரனை போய் மறிச்சு தான் சொல்லுதேன். நாங்கள் ஒரு 4 பேர் சொல்லுதோம். சொல்லி கரையில் சைடில் இருக்க மண்ணை எடுத்து கிண்டாதாங்க, வெளியே இருந்து சரல் கொண்டு இறக்குங்க, இல்லை குளத்துக்குள்ள இருக்க அந்த திட்டு எடுத்து அந்த மண்ணை உள்ள கரையை போடுங்க அப்படின்னு சொல்லுதோம். இல்லை எங்களுக்கு இது ஆர்டர் கிடையாது, இப்போ சொல்லுதாங்க அதை பிடுங்க. கரையில் இருக்க மரத்தில் போகிறாங்க பிடிங்கி போட்டு போயிட்டாங்க. அந்த மரம் வேர்கள் இருந்தால் இன்னைக்கு அதிக அளவுக்கு உடைப்பு வாய்ப்பு கிடையாது. அது தத்தி போனாலும் அந்த வேற தடுக்கல இருக்கும். இப்போ அதுவும் இல்லை. மரத்தை பூரா பிடுங்கி பனையை பூரா பிடுங்கி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. இதனால தான் அந்த உடைப்புக்கு காரணமே.
தூத்துக்குடி மாவட்டம் தெந்திரிப்புற கிராமம் கீழக்கலாம்பறை. என் பேர் கர்ணன். நான் இந்த ஊர் விவசாயி. இந்த கடம்பா குளத்தினுடைய கொள்ளளவு சுமார் 4 அடி வந்து இந்த தண்ணியை தேக்கி வைக்க முடியுங்க. ஆனால் இவங்க சில்மட்டமே இவங்க வந்து இப்போ 2 அடி வந்து 1.5 அடி கூட்டி வச்சு கட்டியிருக்கிறாங்க. மழை காலங்களில் இந்த கடம்பாவில் இருக்க தண்ணியை வந்து இந்த ஒவ்வொரு நீர் வந்து வழியை வந்து இந்த மழைக்காலம் திறந்து விட்டு தண்ணியை குறைச்சி வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த கடம்பா குளத்திற்கு வந்து எல்லா குளங்களுள்ள தண்ணியும் இந்த கடம்பாவிலேருந்து தான் வடியும், தண்ணி வடிஞ்சு வெளியில் போகும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த தண்ணியை வடிய விடாமே தண்ணியை ஃபுல் குளத்தை ஃபுல்லாக்கி இந்த தண்ணியை வந்து வெளியே ஏற்றாமே இந்த சட்டத்தை இவங்க புதுசாக போட்ட அந்த மணல் வாரி வந்து திறக்க முடியல. திறக்க முடியலன்னா தண்ணி அப்படி தேக்கி வச்சுக்கிட்டாங்க. அதிக ஓவரி தண்ணி உள்ளே வந்ததுனால இந்த தண்ணி வெளியேற முடியாமல் இந்த கடம்பா குளம் வந்து எங்களுக்கு 3 பகுதியில் உடச்சிட்டு போயிட்டு, இது உடச்சதுனால எங்கள் ஊர் மக்களும் எங்கள் ஊர் பகுதியிலிருந்து சேர்ந்த விவசாயிகள், எங்கள் சுற்று வட்டார விவசாய மக்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. கொஞ்சம் நெஞ்ச பாதிப்பில் இருக்க பொருட்கள் எல்லாத்தையும் இழந்த அன்னைக்கு ரெண்டு நடுத்தரில் இருக்கிறாங்க விவசாயிகள்லாம். இதுக்குனுடைய காரணமே இங்கே வேலை பார்க்குற எஸ்ஓவும் இந்த லஸ்கர் தான் மெயின் காரணம். இந்த எஸ்ஓவுக்கு வந்து இந்த கடம்பா குளத்தை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும். அவர் என்ன பண்ணணும்னா கடம்பா குளத்தில் வந்து இத்தனை அடி தண்ணி தான் தேக்கி வச்சிருக்கணும். மழை காலங்களில் வந்து தண்ணியை குறைச்சி வச்சிருக்கணும். அதை குறைக்கல, அந்த தண்ணியை வந்து வடிய விடலை. தண்ணியை வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக வச்சுக்கிட்டு அங்கிருந்து வர தண்ணியும் வடிய விடாமல் கடம்பா வந்து கரை வந்து உடையப்பட்டுட்டு. இது காரணமே வந்து இந்த எஸ்ஓவும் லஸ்கரும் தான் மெயின் காரணம். இந்த கடம்பா குளத்தை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சு எஸ்ஓ வந்து இந்த இருக்கணும். மழை காலங்களில் முன் நடவடிக்கை சாக்கு வச்சுருப்பாங்க. அது எங்கே உடைப்பு ஏற்படும் அந்த இடங்களில் வந்து சாக்கு எடுக்குவோம். அது இதே மாதிரி இது பல முறை நாங்கள் சாக்கு அடிக்க இந்த உடைப்புகள்லாம் நாங்கள் வந்து தற்காத்திருக்கோம். ஆனால் இந்த முறை அவங்க எதையுமே செய்யலை. அந்த பணிக்கு இங்கே யாருமே வரலை. எந்த அதிகாரியும் வந்து இந்த கொடம்பா குளத்தை வந்து பார்க்கல, இந்த இடத்த வந்து பார்க்கல. இந்த மணல் வாரியை வந்து அவங்க வந்து என்ன பண்ண தூக்கி டெஸ்ட் பண்ணி பார்க்கல. அப்போ மணல் தண்ணி வரும்போது தூக்குறாங்க, சில தூக்க முடியல. அதனால் தண்ணி தேக்க அவங்க பாட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அதனால தான் உடைப்பு ஏற்பட்ட காரணமே. இந்த மறுகாலில் வந்து என்ன பண்ணோம்னா அப்போ வந்து கல் தான் வச்சுருப்பாங்க. அதிக ஓர் நீர் வரும்போது இந்த கல்லை பேத்து விட்ருவோம். ஊரில் வந்து எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாரும் கல்லை பேத்து விட்டா தண்ணி பூரா அந்த மறுகால் வழியாக போயிடும். பாதி குடம்பு குளத்துக்கு பாதி போகாது. ஆனால் அந்த கல்லை வச்சு கட்டலை. இதில் வந்து அவங்க அவங்க இஷ்டத்துக்கு கட்டிட்டு அவங்க போயிட்டாங்க. இதில் ஒரு அடி வசதினால தான் அந்த உடைப்புக்கு காரணமே. அதிகாரியுடைய மெத்தன போக்கு தான் அது காரணம். நன்றி, வணக்கம் ஐயா.
அந்த அந்த எஸ்ஓ தலைமையிலே மதகப்புறம் கீழே தண்ணி போடாம போலீஸ் காவல்துறையை வச்சு மதகம் அடைச்சிக்கிட்டாங்க. அதுலேயும் தண்ணி வடிஞ்சிருந்துச்சுன்னா நீ எக்காரணமும் உடைச்சிருக்காது. அது சொல்லுங்க.
என் பேர் வந்து கல்லை பெருமாள், செந்திருப்பறை கிராமம், கிழக்கல்லாம்பாறு. கடம்பாக்குளங்க வந்து 1800 ஏக்கரையா பரப்பளவு. கிட்டத்தட்ட ஒரு 80 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மாதிரி உடைப்பு விழுந்ததுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் பிறந்து எனக்கு விவரம் தெரிஞ்சு இது வரைக்கும் அது உடைக்கலை. உடைக்கிற மாதிரி வரும். ஆனால் லஸ்கரு, எஸ்டிஓ, ஏஐ எல்லோரும் வந்து இந்த மாதிரி இதில் கல் அப்போ முதல்ல கல் பதிச்சிருந்தோம். இந்த மறுகாலில் சர்ப்ளைஸ் ஆகுற இடத்துல கல் பதிச்சிருந்தோம். அதை உடச்சி விடுவோம். உடச்சி விட்டோம்னா தண்ணி குறைஞ்சிரும்.
அது இப்போ இல்லாமல் இப்போ புதுசாக இந்த வாய்க்கால் மராமத்து வேலை இந்த 34 கோடி ஒதுக்கி அது இந்த வேலை நடந்துச்சு. நடக்கும்போது இதில் ஒரு 4 மணல் வாரி வச்சுக்கிட்டா அதை உடைக்க வேண்டியில்லை, அப்பப்போ உடச்சி உடச்சி தூக்கி வைக்க வேண்டியிருக்குங்கிற ஒரு சிரமமாக இருக்குன்னு சொல்லி அதை காங்கிரீட் போட்டாங்க. போட்டுட்டாங்கன்னா அது இங்கே திறக்கணும், திறக்க முடியலை. ஏன்னா அதை போட்டுட்டு அப்படியே போயிட்டாங்களே தவிர அது வந்து ஏறுதா இறங்கலையாங்கிறத அவங்க அதிகாரிகள் எதுவுமே செக் பண்ணலை. அது போக கிழக்க 8 10 மதகு இருக்குன்னு நினைக்கிறேன். 8 மதகு, 8 மதகையுமே ஒரு சற்று கூட கீழே திறக்கலை.
8 மதகு.
திறந்தா அங்கே கீழே உடைச்சிடணும்னு சொல்லி மக்கள் அங்கே ஒரு பக்கம், அது போக இங்கே நான் அங்கே ஒரு பக்கத்தில் உடைச்சா கூட ஒரு வாய்க்கால் தான் உடைக்கும் போது அடைச்சிக்கலாம். கடம்பா குளத்தை உடைச்ச மாதிரி எல்லாம் போச்சு. அப்படிங்கிறது தான் கலெக்டர் லெவலில் எவ்வளோ நாங்கள் அடிக்கடி பேசும்போது கூட என்ன சொல்லுவார்னா, குளத்தை உடைக்கி விட்றாத, வாய்க்கால் உடைச்சா கூட அடைச்சிக்கலாம்னு தான் சொல்லுவார். ஆனால் அது ஏற்கனவே இயற்கை வந்து அதிகம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை பாதுகாக்கிறதுக்கு இங்கேயும் திறக்கலை அங்கேயும் திறக்கலைங்கிறதுனால மக்கள் மத்தியில் என்னென்னா அதிகாரிகளுடைய அலட்சிய போக்கு தான் இதுக்கு காரணம். அது போக கரையை ரொம்ப தணிஞ்சிட்டு அதை உயர்த்தணுங்கிறது அந்த இதில் நாங்கள் வச்சோம். விவசாயிகள் சார்பாக அந்த இதில் வந்து இதை நாள் செய்யும்போது கோரிக்கை வச்சோம். வைக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, கரையை இன்னும் 2 அடி உயர்த்திடுவோம், உயர்த்தும் போது உங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் வராது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் கரையை உயர்த்தலை, இருக்கிற மரத்தை பூரா பிடுங்கி எடுத்துட்டு இருக்கிற அந்த பக்கத்தில் இருக்க மண்ணெல்லாம் எடுத்து கரையில் போட்டு போயிட்டாங்க. அதுக்கு பூரா அந்த கான்ட்ராக்டுக்காரன் நாங்கள் ஒரு கூப்பாடு போட்டு ஒரு 34 லோடு தான் அதில் கொடுத்தாரு. கொடுத்து ஓரளவு அந்த டூ வீலர் கூட மழை பெஞ்சால் அந்த சகதியில் போகாதுங்க மாதிரி இருந்ததுனால திரும்ப ஒரு 34 லோடு அடித்து கொடுத்தாங்க. அப்பவும் அது சரியாக வரல. கரையை உயர்த்தலை, சும்மா ஒரு பேருக்கு அது போட்டு போனாங்களே தவிர அவர்கிட்ட கான்ட்ராக்டுக்காரன்ட்ட கேட்டாச்சுன்னு என்ன சொன்னார்னா, எனக்கு எஸ்டிமேட்லேயே கிடையாது, கரையை உயர்த்தணுங்கிறது எஸ்டிமேட்டில் கிடையாது. சுத்தப்படுத்த சொன்னாங்க. சீமக்கருவேல மரம் மற்ற மரங்கள் இருந்தால் அதை சுத்தப்படுத்தி கொடுத்துட்டு போங்கன்னு தான் சொன்னாங்களே தவிர கரையை ஓத்துறதுக்கு எங்களுக்கு எந்த எஸ்டிமேட்டும் கிடையாதுட்டாங்க. எஸ்டிஓட்ட கேட்டேன், அவர் என்ன சொன்னார்னா, நான் பண்ண சொல்ல பண்ண சொல்ல சொன்னாரே தவிர அந்த எஸ்டிமேட்டில் கிடையாதுங்கிறது அவர் சொல்லலை. கரையை உயர்த்தோம்னு தான் சொன்னார். ஆனால் அது வரைக்கும் உயர்த்தலை. உயர்த்தாமல் இன்றைக்கி ஏற்கனவே இயற்கையும் கொஞ்சம் கூடுதல் ஆகிட்டு போச்சு. அதே நேரத்தில் இங்கேயும் திறக்கலை அங்கேயும் திறக்கலை. கரை 3-4 இடத்துல உடைப்பு ஏற்பட்டு ஊர் எல்லா ஊருமே தண்ணியில் நீரில் மூழ்கிட்டு மூழ்கி இன்னைக்கு எப்படியோ ஒரு சூழ்நிலையில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். உயிர் சேதம் இல்லாமல் இங்கே இந்த ஏரியாவில் இருந்து உயிர் சேதம் இல்லாமல் ஆடு மாடுலாம் நிறைய போயிட்டு பொருள்கள் கொஞ்சம் சேதம். அதனால் இன்னுமே இதை பண்ணும்போது கரையை கரெக்ட் பண்ணும்போது உள்ளது எங்களுக்கு தடுப்புச்சோறு போட்டு கிட்டத்தட்ட ஒரு 3-4 அடி உயரத்தில் உள் பக்கத்தில் தடுப்புச்சோறு போட்டு கரையை பண்ணால் தான் சரியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா விவசாயிகள் சார்பாக நாங்கள் வந்து அதை மறிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
அது முறைப்படி செய்யணுங்கிறத நான் கேட்டுக்கணும்.
வரலாறு காணாத வெள்ளம் புயல் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் இதுவரை வந்த புயல் வெள்ளமெல்லாம் நாம் அறிந்த வகையில் ஒரு குறிப்பிட்ட வரலாற்று காலத்துக்குள் மறுபடியும் நடந்த நிகழ்வுகள். ஆனால் இந்த பகுதியில் நமக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் நடந்திருக்கக்கூடிய இந்த வெள்ள அழிவு என்பது, வெள்ளத்தினுடைய அளவு என்பதும் யாருக்கும் நினைவில் இல்லாத வகையில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்திருக்கலாம் அல்லது 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்திருக்கலாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரும் வெள்ளம் பேரழிவை ஏற்பட்டிருக்கு. நேற்று பிற்பகலிலிருந்து நாங்கள் தமிழ் தேசிய பேரியக்கம் மற்றும் சுவிட்சர்லாந்தில் உள்ள ஒரு தமிழர் அமைப்பு எல்லாம் கலந்து வந்து மக்களுக்கு நிதி உதவி சார்பில் பொருள் கொடுக்குறோம். அரிசி இந்த மாதிரி சில பொருட்கள் கொடுத்து பல ஊர்களுக்கு போய் கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த நிலையில் தான் இங்கே வந்து வரும்பொழுது நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்க தலைமைச் செயற்குழு உறுப்பினரும் இந்த பக்கம் விவசாயிகள் அமைப்பில் உள்ள தோழருமாகிய தமிழ்மணி நம்முடைய கடம்பாக்குளம் உடைச்சது என்பதும் கடம்பாக்குளத்தில் ஏற்பட்ட இந்த பாதிப்பு என்பதுதான் பெரும் சேதத்துக்கு காரணம் என்று சொல்லி சொன்னார். அதை பார்ப்போம் என்று தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அதுக்கு அவங்க மதுரையிலிருந்து பொருளாளர் ஆனந்தன் வந்திருக்காரு, தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்காங்க. அப்படி அந்த நிவாரண பொதி, அதாவது மக்களுக்கு துயர் துடைப்பு பணியில் பொருட்கள் சிலது கொடுக்கறது என்பது தான் வந்தோம். ஆனால் வந்த இடத்துல தான் இந்த கடம்பாக்குள செய்தி என்பது இருக்குது. இப்போ நம்ம விவசாய சங்க தலைவர்கள் பெருமக்கள்லாம் கருத்து சொல்லியிருக்காங்க. அதாவது இது ஒரு பெரிய ஏரி, இந்த கடம்பா குளங்கிறது பெரிய ஏரி. பல இது பார்த்துருக்கோம், ஆர்எஸ் மங்கலம் ஏரி, வீராணம் ஏரியெல்லாம் பார்த்துருக்குறோம். அதனுடைய வடிவமைப்பு இது, இந்த வடிவமைப்பு வித்தியாசமாக இருக்குது. ஒரு பெருசு 15-20 ஊர்களுக்கு இது விவசாயத்துக்கு பாசனம் கொடுக்கறது. இதை இந்த அளவுக்கு இது வரைக்கும் பராமரிக்கிறது பெரிய விஷயம். ஆக்கிரமிப்பு இல்லாமல் கடந்த காலங்களில் நடந்திருக்கலாம், அது வேறு விஷயம். இது வரைக்கும் இந்த பராமரிக்கிறது பெரிய பாராட்டுக்குரிய ஒரு செய்தி. ஆனால் இந்த விபத்துக்கு காரணம் என்பது இங்கே வந்த பிறகு தான், இதெல்லாம் களத்தில் பார்த்த பிறகு தான், நம்முடைய உழவர் பெருமக்களும் அவங்களுடைய அனுபவங்களை சொன்ன பிறகு தான் அது தெரிகிறது. இதில் வந்து ஒரு உண்மையான அக்கறையோடு நேர்மையோடு இந்த கட்டுமான பணிகள் நடைபெறவில்லை. இப்போ இதுக்கு வந்து வடிகால்னு சொல்கிறாங்க, அதை மறுகால்ங்கிறாங்க. இப்போ எங்கள் பக்கம்லாம் அது வந்து கலுங்கல்னு சொல்லுவோம். தஞ்சாவூர் பக்கம், திருச்சி பக்கம்லாம் இங்கேயும் இருக்கும். கலுங்கல்னா அந்த காலத்திலேயே மன்னர்கள் காலத்திலேயே உபரி நீர் வந்து தானாக வழிஞ்சு போயிடும். பாசன நீர் வந்து குமிழி, மதகு அதுன்னு சொல்கிறது உண்டு. மதகு என்ற சொல்லு சிலப்பதிகாரத்துலேயும் இருக்குது. அது வழியாக பாய்றது. உபரி நீர் வந்து தானாக வழிஞ்சு போயிடும், ஆபத்து இல்லாமல் போயிடும். அந்த லெவல் பார்த்து கட்டுவாங்க. அது வந்து அதில் மதகு வச்சு திறக்கிறதெல்லாம் வேண்டியதில்லை, அது தானாக வழிஞ்சு போயிடும். அது நடைமுறை அனுபவத்துலேருந்து அளவு பார்த்து அது பொறியியல் ஆற்றல் தான் அந்த காலத்துலேயே பண்ணுவாங்க. இங்கே வந்து ரெண்டு செஞ்சுருக்காங்க. இதுக்காக பாசன மதகு இருக்குது, உபரி நீர் போகிறதுக்கு 4 மதகு புதுசாக கட்டியிருக்காங்க.
அதுதான் இப்போ மணல் வாரின்னு சொல்கிறாங்க. எங்கள் பக்கம் மணல் போக்கின்னு சொல்லுவோம், இதெல்லாம் ஒன்று தான். அந்த மணல் வாரி இருக்க 4 மதகு கட்டியிருக்கீங்க. ஆகஸ்ட் மாதம், இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அந்த வேலை முடிஞ்சிருக்கு. அது ஏன் இன்னும் திறந்து வைக்கப்படவில்லை ஏன் என்று கேட்கும்பொழுது தான், மதகை தூக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அமைச்சரே வந்து திறப்பு விழா நடத்துறதுக்கெல்லாம் தயாராக இருந்தார் மதகை தூக்கிறதுக்கு. அது தூக்க முடியலை, மதகை திறக்க முடியலை, போட்டுட்டாங்க. சரி, அப்போ ஒரு ஒப்பந்தம் எடுத்து இந்த வேலை நடக்கும் பொழுது பொறியாளர்கள் வந்து பார்த்துருப்பாங்கல்ல, இந்த மதகை திருகுனா மேலே உயரணும்ல, அது திருகுனா இப்போ உயரலை, மந்திரி வந்து திறக்கிறது திருகுனா உயரலைங்கிறாங்க. அப்போ அதை சரி பண்ணியிருக்கணும்ல. ஆகஸ்ட் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் ஏன் சரி பண்ணலை அதை? அடுத்தது இது சரி, அடுத்தது இது ஒரு திருகுனா திறக்க முடியாத ஒரு மதகு கட்டினது என்ன நியாயம், என்ன நேர்மை? மேற்பார்வை பொறியாளர்கள்லாம் இல்லையா இதுக்கு? இதுக்கு மந்திரி இருக்காங்களா இல்லையா? பொதுப்பணித்துறையா, நீராற்றல் துறையா, அது மந்திரி இருப்பாங்கல்ல, இதுக்கு பிடபிள்யூடி இருப்பாங்கல்ல, மந்திரி, அது அரசு அதிகாரிலாம் இருப்பாங்களே, பொறியாளர்கள்லாம் யாருமே பார்க்கலையா? ஒப்பந்தக்காரர் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு போயிட்டாரா? ஒப்பந்தக்காரர் எஜமானராக இருந்திருப்பார். ஏனென்றால் அவர் கையூட்டு நிறைய கொடுத்திருப்பார். கையூட்டு வாங்கியவர்கள் ஒப்பந்தக்காரரிடம் கராராக பேச முடியாது. கூட்டாக சேர்ந்து இந்த கொலைகளை, இந்த பேரழிவை உண்டாக்கிறீங்க. தாமிரபரணி ஆறு உடைச்சது அது ஒரு பேரழிவு வந்திருக்கு. கடம்பாக்குளம் உடைச்சி இதனால் வந்த இழப்புகள் பாருங்க, இது ஒரு பகுதி. சாதாரண நாங்கள் நேற்று பார்க்குறோமே, 4 பையங்க சென்னைக்கு நாசரேத் பக்கம் வந்து போயிருக்காங்க. 4 பையங்க நேர்காணலுக்கு போயிருக்காங்க வேலைக்கு, படித்த பையங்க. திரும்பி ஊருக்கு வரும்பொழுது பேருந்து இல்லை, எங்கெங்கேயோ தட்டு தட்டு மாதிரி ஆத்தூர் வந்து அங்கே வந்து இங்கே வந்து குறும்பூரில் வந்து போய் ரோட்டை பிடிச்சிடணும்னு வந்திருக்காங்க. குறுக்க ஏதோ இருசக்கர வண்டியில் ஏறி தண்ணி அந்த இடத்துல ஓடிட்டு இருக்கு. இந்த இதனுடைய கால்வாய் தான் அந்த அங்கே இருக்க வாய்க்கால் இருக்குது, அதனுடைய மறுகால் வாய்க்கால் அங்கே பாலம் கட்டிருக்காங்க. அதில் ஓடிட்டு இருக்க தண்ணியில் நம்ம நடந்து போகணும்னு போயிருக்காங்க. 4 பையங்களையும் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. 4 பேரும் அடிச்சு போயிடுச்சு. நேற்று தான் எடுத்துக்கிறாங்க 2 பையங்க பணத்தை. எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. இது ஒழுங்காக கட்டியிருந்தா அந்த 2 பிள்ளைகள் சேர்த்துக்க மாட்டாங்க, மாடுகள் செத்துருக்காது. ஒரு கார் கிடக்குங்க, என்ன கிடக்குங்கன்னா எத்தனை கார் கிடக்கு, ஆறு கடா. இது இது இதனால தானே வந்துச்சு. இப்போ இந்த மாதிரி வெள்ள நேரத்தில் சீராக திறக்கணும். இப்போ 8 மதகு இருக்குது இதில், இல்லை இதில் 8 இருக்குது. பாசன மதகு, பாசன மதகு 8 இருக்குல்ல. தண்ணி அதிகம் வரும், பாசனம் இல்லை, இதுவும் வடிகால் தான், இதுவும் வடிகால் தான். இந்த 8 மதகுல நீங்கள் ஒரு 4 திறந்து விட்டுட்டு சீராக, இப்போ இன்ஜினியர் என்ன சொன்னாங்களாம், திறந்து விட்டால் தண்ணி போயிடும், அப்புறம் தண்ணி இருக்காது, அப்புறம் விவசாயம் தண்ணி இருக்காது. விவசாயம் செய்யறதுக்கு மனுஷனே இருக்க மாட்டான் போல இருக்கே, வயலே இருக்காது போல இருக்கே, எல்லாம் சேரால கிடக்கு. ஒரு 4 இதில் சீராக திறந்து விட்டு அந்த 4 வடிகால் மதங்கம் திறந்து போயிருந்தால் இந்த சிக்கல் வந்தே இருக்காது. இப்போ விவசாயிகள் என்ன கேட்குறாங்க, சரி, நீங்கள் ஏதோ பணம் கொடுக்குறேங்கிறீங்க, எவ்வளோ கொடுத்தாலும் சரிங்க, ஒரு ஏக்கருக்கு ஒரு அடி உயரத்தில் சேறு கிடக்கு வயலில், ஒரு அடிக்கு மேலே சேறு இருக்குது. அந்த சேரை யார் எடுக்கிறது? அந்த சேரை யார் எடுக்கிறது? அதை எடுத்தால் தானே சால்வ் பண்ண முடியும். நீங்கள் சும்மா அந்த கமிட்டி இந்த கமிட்டி சொன்னுச்சுன்னா ஒரு ஹெக்டேருக்கு 9,000 10,000 இல்லை 15,000 கொடுத்துட்டு போவீங்க. அது வச்சு என்ன பண்ண முடியாது? அந்த சேரை யார் இருப்பாங்க? இவங்க ஒரு கேட்குறாங்க 40,000 ரூபா ஒரு ஏக்கருக்கு 40,000ங்கிறது. 40,000 கொடுத்தா கூட அந்த சேரை கட்ட முடியாது. இது சாதாரண இல்லை, இது பெரிய இது. இதை பற்றியெல்லாம் பேசுங்க. இப்போ இந்த இயற்கையால் வந்த அழிவு, இயற்கையால் வந்த அழிவு என்பது பொதுவாக உண்டு. ஆனால் செயற்கையால் ஏற்பட்ட ஊழலால் ஏற்பட்ட அழிவு என்பதுதான் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிகம். இதை தவிர்த்து இருக்கலாங்க. இதை தவிர போல ஒரு விவசாயிகளுடைய அனுபவத்தை கேட்கணும். இந்த மாதிரி கட்டுமானங்களில் ஒரு ஏரி வேலை நடக்கும்போது பரம்பரையாக விவசாயம் பண்ணுறவங்க அவங்களுடைய அனுபவம் என்னன்னு கேட்கணும். அவங்க அறிவை பயன்படுத்தணும். முட்டாள் இல்லை, முட்டாள் இல்லை. 3000 ஆண்டு விவசாயம் பண்ண இனம் இந்த தமிழ் இனம். சாதாரணது இல்லை. கேட்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்க? இந்த கலுங்கல்னு சொல்கிறோம்ல, இந்த கலுங்கல் வந்து 2 அடி உயரம் உயர்த்திருக்கீங்க. இப்போ வெள்ளைக்காரங்காலத்தில் இவ்வளவு இல்லை. அவங்க வந்து கல்லை பிடுங்கி போட்டு திருப்பி நட்டுக்கிறது முறையில் இருந்ததுங்கிறாங்க. இப்போ நிரந்தரமான ஒரு கட்டுமானம் பண்ணிடுறீங்க. ஏன் 2 அடி உயர்த்துறீங்க? தண்ணியை தேக்குறீங்களா? ஏன் இங்கே தேக்குனா அங்கே என்னென்ன ஒரு எந்த இடத்துல உடைக்கணும்னு கண்ட அவ்வளோ கரையும் நீ வந்து கணக்கு போட்டு புதுப்பிச்சிருக்கீங்களா? கடம்பாக்குளம் கரை பூரா புதுப்பிச்சிருக்கீங்களா? நீங்கள் ஒரு குறிப்பிட்ட உயரம் வச்சு கட்டி முடிச்சிட்டீங்களா? அப்போனா நீ இந்த மாதிரி 2 அடி உயரம் உயர்த்தலாம் கலுங்கலை. மதகு இல்லாத கலுங்கல், மொட்டை கலுங்கின்னு பேர் அதுக்கு பேர். எங்கள் பக்கம்லாம் மொட்டை கலுங்கி. ஓவராக வர்ற போது உபரி தண்ணி வடிஞ்சு போயிடும் தானா, இயற்கையாக தானாக முடிஞ்சு போயிடும். அது சிக்கல்லாம். இதெல்லாம் அந்த காலத்தில் கண்டுபிடிச்சி வச்சு தானே. நீங்கள் என்ன புதுசாக வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சதெல்லாம் அந்த காலத்துலேருந்து இருக்குது. வெள்ளைக்காரன் காலத்தில் கடைப்பிடிச்சான். அவன் கேட்டான், வெள்ளைக்காரன் வந்து ஊரில் உள்ள விவசாயியை கேட்டான், நீங்கள் எவ்வளோ மேதைகள்ல எல்லாம் சென்னையில் டெல்லியிலே முடிவு பண்ணிடுவீங்க. அதான் ரூபா ஒரு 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 ஒப்பந்த வேலை நடந்தாக்க கிட்டத்தட்ட 40 விழுக்காடு கைவிட்டு லஞ்சம் போயிடுது. 20 விழுக்காடு கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறாரு. மிச்சம் ஒரு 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 கோடி வேலை, 34 கோடி ரூபா வேலைங்கிறாங்க. ஒரு கோடிக்கு 1 கோடி ரூபாய்க்கு வெறும் 40 லட்சம் தான் நீங்கள் வேலை பார்ப்பீங்க. ஊழல் கைவிட்டு போனோம், 20% கான்ட்ராக்டருக்கு எல்லாம் போச்சுன்னா வெறும் 40% தான். எப்படி வேலை நடக்குது? கட்டினே முடிச்சேன் போயிட வருது. நீ கேட்கறதுக்கு என்ன துணிச்சல் இருக்கும்? பொறியாளருக்கோ மந்திரிக்கோ தந்திரிக்கோ கை நீட்டி வாங்கின பிறகு அவன் கேட்கறதுக்கு என்ன உங்களுக்கு இருக்கும்? ஆகஸ்ட் மாதம் முடிஞ்ச வேலையை இந்த மாதிரி வச்சிருக்கீங்க. ஒரு திருக முடியல, மதக ஏற்ற முடியல. என்ன வேலைங்க இது? நடவடிக்கை எடுக்கணும்.
தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பு சொல்கிறோம். நான் காவேரி உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்கிற விவசாயிகள் சார்பிலையும் நான் பேசுகிறேன். போராட்டங்கள் விவசாயிகளாக நடத்தி கொண்டிருக்கிற களத்தில் இருப்பவன் என்ற முறையிலும் பேசுகிறேன். நடவடிக்கை எடுங்க. மந்திரியிலேருந்து தந்திரியிலேருந்து அதிகாரி வரை நடவடிக்கை எடுக்கணும். ஒரு கமிஷன் போர்டு விசாரிக்க அதில் நடந்த ஊழல் என்னன்னு. வெறுமனே 34 கோடி ரூபா மட்டும் இல்லை, எத்தனையோ உயிர் போயிருக்கிறதுனால, மனித உயிர், விலங்குகள் உயிர், ஆடு மாட்டு உயிர், கோழி உயிர் எத்தனையோ போயிருக்குதுல, பல உயிர்கொலை நடந்திருக்கிறதுனால. எனவே ஓய்வு பெற்ற ஒரு நல்ல நீதிபதி, நேர்மையான நீதிபதி, உயர்நீதிமன்ற நீதி தலைமையில் ஒரு விசாரணை ஆணையம் போடும். 3 மாதத்துக்குள்ள அறிக்கை கொடுக்கணும் வரம்பு போட்டணும். அதுக்கான பெரிய அது வருஷ கணக்கா 3 மாதத்துக்குள்ள அறிக்கை கொடுக்கணும் என்ப போடணும். தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைக்கிறோங்க. 3 மாதத்துக்குள்ள அறிக்கை கொடுக்கல, என்ன நடந்துச்சு, என்ன தப்பு, யார் தப்பு, யார் கண்டுபிடிங்க, அவர்களெல்லாம் நடவடிக்கை எடுங்க. கிரிமினல் ஆக்ட் சட்டப்படி நடவடிக்கை எடுங்க, குற்ற நடவடிக்கை நடவடிக்கை எடுங்க. உடனடியாக இந்த மதகு இதை சரி பண்ணி இதை வந்து மேலே ஏற்றி இறக்குற மாதிரி திருத்தணும் இந்த வேலையை. இந்த கட்டுமான வேலையெல்லாம் உடனே நடக்கணும். இப்போ என்னாச்சு, தண்ணியே இல்லை இந்த குளத்துல. நான் தண்ணியை தேக்கிறேன், தண்ணியை தேக்கிறேன், செயற்கையாக எல்லாத்தையும் உயர்த்தி வச்சுட்டு காலி பண்ணிட்டீங்க. ஒரு சொட்டு தண்ணி பாசனத்துக்கு இல்லை இந்த குளத்துல. இப்போ ஒரு சொட்டு தண்ணி இவ்வளோ வந்து பாசனத்துக்கு இல்லைங்க. இதுதான் நிர்வாகமா? இதான் ஆட்சியினுடைய திறமையா? இது யார் இந்த கட்சி அந்த கட்சி இல்லை, யாராக இருந்தாலும் சரி. இவ்வளோ வெள்ளம் போயிருக்கு, நாளைக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு சொட்டு தண்ணி கிடையாது இந்த ஊரில். இந்த கடம்பா குளத்துல பெருமையாக சொல்கிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. அவ்வளோ சொல்கிறது ஓமை சரிதான். கடலில் பாதி கடம்பா குளம்னு சொல்கிறாங்க பாருங்கள், அவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு சொட்டு தண்ணி பாசனத்துக்கு இல்லைங்க. உயிரும் போகும், விவசாயம் போகும். அடுத்த விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு சொட்டு தண்ணி இருக்காதுன்னா அந்த மக்கள் எங்கே போவாங்க? அகதிகளாக்கி விட்டீர்கள் இந்த பகுதி மக்களை. இந்த பார்த்தா அப்படியே அருமையான விவசாய பகுதிங்க, நல்ல மண். இந்த மண் எங்கள் தஞ்சாவூர் மண் மாதிரி நான் பார்க்குறேன். அருமையான விவசாய பகுதி, பசுமையான பகுதி. இதை பாழ்படுத்துறீங்க. இதை நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கிறனா கிராம மக்கள், விவசாயிகள், அனைத்து கட்சிகளும் சேருங்க, கட்சி வேறுபாடு இல்லாமல் இந்த கோரிக்கைகளை வச்சு போராட்டம் நடத்தணும். அவகாசம் கொடுப்போம். அது மாதிரி வயலில் படிஞ்சிருக்க சேரை அரசு தான் எடுத்து தரணும், அரசு தான் எடுக்கணும். உங்களுடைய தவறுனால தான் நடந்திருக்கு. எங்கே எந்த பேரிடரில் நிதி வாங்கி எந்த ஏற்பாடு பண்ணீங்களோ, இந்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, நீங்கள் தான் பொறுப்பு. அந்த விவசாயிகளால் எடுக்க முடியாது, அது சக்தி கிடையாது. எவ்வளவு அந்த சேத்தை எடுப்பீங்க? அதுக்கு என்னென்ன உத்திகளை கையாளணும், என்னென்ன விஷயத்தை பண்ணணும்னு சொல்லி நல்ல நல்ல வல்லுநர்களெல்லாம் கலந்து பேசி தமிழ்நாடு அரசு இந்திய அரசிட்ட உரிய நிதியையும் வாங்கி அந்த விவசாய நிலங்களை மீண்டும் விவசாயம் செய்கிறதுக்கான ஏற்பாட்டையும் செய்து தர வேண்டும். இந்த கோரிக்கைகளை வைத்து நாம் வந்து அரசுக்கு வைப்போம். நாங்கள் முதலமைச்சருக்கு மனு அனுப்புவேன். நான் முதலமைச்சருக்கு நான் பார்த்துட்டு இன்றைக்கி எல்லாம் பார்த்துட்டு ஊருக்கு திரும்புகிறோம். எல்லா கோரிக்கையும் வச்சு இது தனி கோரிக்கையாக கடம்பா குளத்துக்கு மட்டும் ஒரு கோரிக்கையை முதலமைச்சருக்கு நான் அனுப்புவேன். நீங்கள் கிராமங்களையும் அனுப்புங்க. அரசுக்கு வர்றவங்கள்ட்டையும் இந்த கோரிக்கையை வைங்க. இல்லை என்றால் எல்லாரும் கலந்து பேசி கட்சி வேறுபாடு இல்லாமல் இந்த கோரிக்கைகளை வச்சு போராட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழர்களுக்கு உரிய பொதுவான ஒரு வலையொலி என்ற ஏற்பிசையோடு இதை விரும்பக்கூடிய வகையில், ஏற்கக்கூடிய வகையில் சப்ஸ்கிரைப் செய்து இணையுங்கள்.